தென்னாடி சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். சதாசிவநாதர் ஆலயத்தின் நம்முடைய சதாசிவநாதருடைய அபிஷேகம் மற்றும் அலங்கார பூஜையை தினந்தோறும் தமிழகத்தில் உள்ள அனைத்து மக்கள்களும் கண்டு இன்புற்று சதாசிவநாதருடைய ஆசி பெற வேண்டும் என்ற எண்ணத்தோடு சிறப்பாக ஒளிபரப்பி கொண்டிருக்கக்கூடிய ஜோதி டிவியை சேர்ந்த அத்தனை நிருபர்களும் எல்லா வளமும் எல்லா நலமும் பெற்று வாழ்க்கையில் சதாசிவநாதருடைய சகல சௌபாக்கியத்தை பெற்று வாழ எம்பெருமான் சதாசிவநாதரை பிரார்த்தனை செய்து கொண்டு, இந்த உலகத்திலே ஒரு குழந்தை பிறந்த உடனே இந்த பூலகத்தில் வந்து தன்னுடைய முதல் சுவாச காற்றை சுவாசித்த உடனே இரண்டாவதாக அந்த சுவாச காற்றை தன்னுடைய நாசின் வழியாக உள்ளே போன உடனே இரண்டாவது உயிர் மூச்சு காற்றாக இருக்கக்கூடிய அந்த காற்றை நம்மளுடைய ஒளியின் வடிவமாக குழந்தையினுடைய காதில் சொல்கின்ற பொழுது எப்படி அந்த சுவாச காற்றானது அந்த குழந்தை பிறந்தவுடன் சுவாசிக்கின்ற காற்றானது வாழ்நாளின் கடைசி வரை அந்த குழந்தையோடு பயணம் செய்யக்கூடிய அந்த சுவாசை காற்றை போல இறைவனுடைய அந்த நாமத்தை அந்த காதில் ஓதுகின்ற சமயத்தில் அந்த குழந்தை எல்லா செல்வ வளமும் பெற்று சிறப்புற்று வாழும் என்பதில் சற்றும் ஐயம் கிடையாது. ஒரு குழந்தை இந்த பூலகத்திலே பிறந்த உடனே அந்த குழந்தையை நாம் கையில் ஏந்த உடனே அந்த குழந்தையினுடைய காதில் நாம் சொல்ல வேண்டிய ஒரு சிறப்பான ஒரு அழகான மந்திரம் என்ன என்று பார்க்கின்ற பொழுது எம்பெருமான் ஈசனுடைய சிவசிவா எனக்கூடிய அந்த மந்திரத்தை அந்த காது குழந்தையினுடைய வலது காதிலையும் இடது காதிலையும் நாம் சொல்கின்ற சமயத்தில் அந்த குழந்தை வாழ்க்கையிலே எல்லா செல்வம் பெற்று வாழும் என்பதற்கு உதாரணமாக சிவசிவா அப்படி என்பதற்கு என்ன பொருள்? சிவசிவா என்பதற்கு உத்தமமான என்று பொருள். உத்தமமான, உயர்வான. அப்ப இந்த குழந்தை இந்த பூலகத்திலே மிகுந்த ஒரு உத்தமமானவனாக வாழ வேண்டும் எனக்கூடிய முதல் உடைய தம்முடைய சிவனுடைய நாமத்தில் காதில் நாம் ஓத வேண்டும். அதுக்கு அப்புறமாக அந்த குழந்தையுடைய காதிலே ஈசன் என்ற நாமத்தை ஈஸ்வரா என்ற நாமத்தை, ஈசன் என்பது படைக்கக்கூடியவன், ஈஸ்வரன் என்பது படைப்பிற்கே தலைவனானவன். அப்ப அந்த குழந்தை இந்த பூலோகத்திலே இறைவனால் படைக்கப்பட்ட பொருளுக்கு சிவனை போன்று ஒரு தலைவனாக வாழ வேண்டும் என்று எண்ணத்தோடு அந்த காதிலே, அந்த குழந்தையினுடைய காதிலே ஓதுறது. இரண்டாவதாக அந்த குழந்தையின் காதிலே மிக மிக முக்கியமான மந்திரத்தை தயகூர்ந்து அந்த குழந்தையை பெற்றெடுத்த அந்த தாய்மார்கள், என் சகோதரிகள், அந்த குழந்தை நீங்கள் எதை நினைத்து இந்த பூலோகத்தில் இந்த குழந்தை பிறக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் ஒரு மனதில் ஒரு எண்ணம் இருக்கும். இந்த பூலோகத்திலே நாம் குழந்தை பிறந்த உடனே இந்த குழந்தையை நாம் இப்படிதான் வளர்க்க வேண்டும், இந்த குழந்தையுடைய எதிர்காலத்தை இப்படிதான் அமைத்து தர வேண்டும், இந்த குழந்தையுடைய நாணத்தை இப்படிதான் ஒரு பெரிய நாணகாரனாக ஒரு கல்வியிலே சிறந்தவனாக விளங்க வேண்டும் என்று பல கற்பனையோடு வாழ்கின்ற ஒரு ஆர்வத்தோடும் இந்த குழந்தையை பெற்றெடுக்கக்கூடிய பெற்றோர்கள் எண்ணற்றோர்கள் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த குழந்தையுடைய காதுக்கு மட்டும் கேட்கிற மாதிரி சிவனுடைய மூல மந்திரமாகவும் சிவனுக்கே உரிய மந்திரமாகவும் அந்த மந்திரத்தை உச்சரித்தவன் ஒரு நாள் வாழ்க்கையில வீண் போனதில்லை என்பவர்கள் இன்னைக்கு வாழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த மந்திரத்தை அந்த குழந்தையினுடைய காதிலே நாம் சொல்லுகின்ற சமயத்தில் அவன் சிறந்த ஒரு படைப்பாளனாக, பெரிய ஒரு, அதாவது சொல்லக்கூடிய அளவிற்கு, அதாவது ஒரு விஞ்ஞானத்தை மிஞ்சக்கூடிய ஒரு விஞ்ஞானியாக, எந்த தொழிலை செய்தாலும் அந்த தொழிலுக்கு அவன் தலைவனாக இருக்கக்கூடிய அந்த மந்திரம்தான் சிவனுடைய அந்த மூல மந்திரம் என்று சொல்லக்கூடிய சிவசிவா என்கிற தீவினையாளர், சிவசிவா என்கிற இருவினை மாளும், சிவசிவா என்கிற தேவரும் ஆவர், சிவசிவா என சிவகதிதானே. இந்த மந்திரத்தை நீங்கள் அந்த குழந்தையுடைய காதிலே சொல்லுங்கள். குழந்தை பிறந்த உடனே அந்த காதிலே சொல்லுங்கள். அப்புறம் குழந்தை பிறந்த உடனே காலையில் எழுந்த உடனே அந்த குழந்தையினுடைய காதில் இந்த மந்திரத்தை மெதுவாக இரண்டு காதிலையும் சொல்லுங்கள். இது மாதிரி அந்த குழந்தைக்கு பிறந்து ஒரு 90 நாள் அல்லது ஒரு 60 நாள் 30 நாள் அந்த குழந்தைக்கு அந்த மந்திரத்தை ஓத ஓத, ஏனென்றால் ஒரு குழந்தை இந்த உலகத்தில் பிறக்கின்ற சமயத்தில் அதனுடைய மூளை பதிவானது வெறும் பூஜ்ஜியமாக இருக்கும் என்று முன்னோர்கள் எப்போதே நமக்கு சொல்லிவிட்டார்கள், நம்முடைய சித்தர்களும் முனிவர்களும் ரிஷிகளும். அப்ப அந்த குழந்தை பிறந்த உடனே எம்டியாக இருக்கக்கூடிய அந்த மூளையில் முதல் பதிவாக சிவனுடைய நாமத்தை பதிவு செய்கின்ற சமயத்தில் அவனை எவனாலும் ஒன்றுமே செய்ய முடியாது. அந்த குழந்தையினுடைய மூளையில் மிக சிறந்த சிவநாமமானது பதிவு பெற்றும் அதுக்கப்புறம் அந்த குழந்தை சிறந்த ஒரு ஞானியாக இந்த உலகத்தில் வலம் வருவான். இன்றைக்கு படித்த சகோதர சகோதரிகள் தான் நிறைய பேரான தவறான விஷயங்களை செய்து கொண்டே இருக்கிறார்கள். அதிலிருந்து வெளிவிடுவதற்கு ஒரே மூலாதாரமாக இருக்குது ஆன்மீகமாகும். ஆன்மீகம் இருந்தால் மட்டுமே நாம் எதை அடைய நினைக்கின்றோமோ அதை சத்தியமாக அடைய முடியும். ஆன்மீகமும் நம்முடைய எண்ணங்களும் ஒரே மாதிரி இருந்தால் எதை சாதிக்க நினைக்கிறோமோ அதை சத்தியமாக சாதிப்போம். ஆகையினால் என் அன்பு சகோதர சகோதரிகள், குழந்தை இந்த பூலோகத்திலே ஜனனமான உடனே அந்த குழந்தையினுடைய முதல் முதலாக அதனுடைய காதில் ஓதுவது சிவசிவா மிக உத்தமமான இருக்க வேண்டும் என்று, அதுவும் ஒரு சிவனடியார்களை கொண்டு அந்த காதிலே ஓதுகின்ற சமயத்தில் சிவனே வந்து தன்னுடைய குழந்தைக்கு சிவநாமத்தை முதல் தீட்சை கொடுத்ததுக்கு சமமாக சாஸ்திரம் சொல்லக்கூடிய விஷயமாகும். ஆகையினால் எல்லா குழந்தைகளும் சிறந்த குழந்தைகளாக பூலகத்திலே வாழ்ந்து சிறந்த நம்முடைய இந்து மதத்தின் கொள்கைக்கு ஏற்றாற்போல் வாழ்கின்ற சமயத்தில் அவன் பெரிய மகானாகவும் தலைவனாகவும் எல்லோருக்கும் வணங்கக்கூடிய பெரிய கடவுளாகவும் மதிக்கத்தக்கவனாக சிவன் உருவாக்குவார். ஆகையினால் சிவனருளும் சிவநாமமும் எல்லோருக்கும் பெற்று இன்முகத்தோடு வாழ்வதற்கு சதா சிவநாதர் அருள்புரியட்டும். ஓம் நமோ நம சிவாய நமக.